ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புதுசாக வந்து mike வாங்கியிருக்கோம். Hollyland Lark M2 finally mike வாங்கியாச்சு. இவ்வளோ நாள் மைக்கே இல்லாமல் யூஸ் பண்ணிவிட்டு வீடியோ பண்ணிகிட்டு இருந்தோம். ப்ளூடூத்தில் யூஸ் பண்ணி வீடியோ பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ mike வாங்கியாச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, ஃபைனலி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஓகே, எடுத்தோடனே கேட்லாக் கொடுத்துருக்காங்க. கேட்லாக்ல பார்ப்போம், இருங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. நம்ம மைக்கில் வந்துட்டு ஸ்டிக் பண்ணுற மாதிரி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. ஸ்மைலி வேணுனாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை நம்மளுக்கு ஒயிட் கலராக வேணுனாலும் ஒயிட் வச்சுக்கலாம். இல்லை பிளாக் வேணுனாலும் பிளாக் வச்சுக்கலாம். எல்லாமே கொடுத்துருக்காங்க. இல்லை ஸ்மைலியே வேணாம், லைனாக நம்மளுக்கு லோகோ தெரியணும் அப்படின்னா கூட நம்ம லோகோலேயே விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்லாக் கொடுத்துருக்காங்க. என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்லாக் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு mike எடுப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா mike பாருங்கள். இன்னொரு ரிசீவர் இருக்குது. டோட்டலாக 3 ரிசீவர் கொடுத்துருக்காங்க. 2 ரிசீவர் வெளியே இருக்குது, இன்னொன்று உள்ளே இருக்குது. காமிக்கிறேன். 2 ரிசீவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஐஃபோன் ரிசீவர், இன்னொன்று வந்துட்டு நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோன் ரிசீவர். ஓப்பன் பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, 2 mike இருக்குது. 2 மைக்கு டோட்டலாக 2 மைக்கு 3 ரிசீவர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரு mike வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். பாருங்கள், ப்ளூ கலர் லைட் எரியுது. ப்ளூ கலர் லைட் எரிஞ்சிச்சுன்னா ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இருக்கிறதுலே வேர்ல்ட்லேயே ரொம்ப ஸ்மாலஸ்ட்டு mike இதுதான். ரொம்ப குட்டியாக இருக்குது. 1 ருபி காயின் சைஸ் அளவு தான் இருக்குது. ரொம்பவே குட்டியாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு ரிசீவர். இது வந்துட்டு கேமரா ரிசீவர். நம்ம கேமராவில் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அட்ஜஸ்டபிள் வால்யூம் பட்டன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு இது எப்படி கனெக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா, யூஎஸ்பி இருக்குது. யூஎஸ்பி மூலிமா கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஃபோனில் ஏதாவது சார்ஜ் இல்லை அப்படின்னா கூட யூஎஸ்பி மூலிமா கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அதுக்கும் பின் கொடுத்துருக்காங்க. இது வந்து கனெக்ட் பண்ணுற பின்னு. இது வந்து நம்ம சார்ஜ் வேணும்னா கூட சார்ஜ் கனெக்ட் போட்டுக்கிற பின். அதே மாதிரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து உள்ளே வந்து பார்ப்போம். குட்டியான பேக்கில் கொடுத்துருக்காங்க திங்ஸ்லாம். பேக்கு க்யூட்டாக இருக்குல்ல? சரி, ஓப்பன் பண்ணுவோம்.
ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு எடுத்து வச்சிடுறேன். இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கேமரா இருக்குல்ல, சாரி, இதுவும் கேமராவும் கனெக்ட் பண்ணுற ஒயர் யூஎஸ்பி, குட்டி யூஎஸ்பி. இது மூலிமா நம்ம கேமராவையும் இந்த ரிசீவரையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயர் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி போடுறது பார்த்திங்கன்னா, நம்மளோட ஃபோன் இது இருக்குது பார்த்தீங்களா, எப்படி சொல்கிறது, ஃபோன் ப்ளக் பாயிண்ட், அது மூலிமா இந்த யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் வந்து 45 மினிட்ஸ் வந்து போட்டால் போதும்னாங்க. 45 மினிட்ஸ் போட்டிங்கன்னா நம்மளுக்கு 40 மணி நேரம் சார்ஜ் தாங்குது அப்படின்ட்டு இருக்காங்க. போட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சார்ஜ் வந்து ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இங்கே வந்து தெரியும். இந்த முன்னாடி லைட் எரியுது பார்த்தீங்களா, 4 இது இதில் வந்து நம்மளுக்கு தெரியும். சப்போஸ் சார்ஜ் குறையுதுனாலும் இதில் பாயிண்ட் குறையும். இதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். ட்ராவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 40 மணி நேரம் சார்ஜ் தாங்குது இல்லைங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணுவோம். இது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக் இருக்குல்ல, அது வந்துட்டு சப்போஸ் கை நம்மளுக்கு வெட்டாகுது அப்படின்னா இது பாருங்களேன், சாஃப்டாக புசு புசுன்னு இருக்கு. இப்போ மைக் வந்து இப்போது நம்ம கை வந்து ஒரு ஒருத்தர் கை வந்து ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப மைக் யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதுக்காகவே இந்த மாதிரி சாஃப்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், புசு புசுன்னு இருக்குது. இது மூலிமா நம்ம மைக் வந்து போட்டுக்கலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. ஓகே, ரெண்டு கொடுத்துருக்காங்க இதே மாதிரி. இங்கே பாருங்க, ரெண்டு மைக்குக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. எங்கேயாவது எடுத்துகிட்டு போகணுன்னாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஒருத்தர் வந்துட்டு இங்கே ஸ்டிக் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, நம்மளுக்கு ஸ்டைலாக வந்துட்டு ரோப் மாதிரி வேணும், ரோப் மாதிரி கழுத்தில் போடுறதுக்கு வேணும் அப்படின்னாலும் ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரோப் கொடுத்துருக்காங்க. இவங்க ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த ரோப் வந்துட்டு அட்ஜஸ்டபிள் கூட.
இங்கே பாருங்க, ரெண்டு ரோப் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ரோப் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ரோப் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே அட்ஜஸ்டபிள். இங்கே பாருங்க, எவ்வளோ லென்த் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அழகாக க்யூட்டாக ஸ்டைலாக செயின் மாதிரி கூட போட்டுக்கலாம். இது போடுறப்போ இங்கே ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒயிட் கலரில் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இது எடுத்துகிட்டு நம்ம இங்கே மைக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கழுத்தில் வியர் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மைக் வந்துட்டு ஒரு ஒருத்தர் வந்துட்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லை எனக்கு அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குது, சப்போஸ் கிளாத்லேருந்து எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணுறோம், எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு பயம் இருக்கும். எனக்குமே அந்த பயம் இருக்குது. அதுக்கு கம்ஃபர்டபுள் பண்ணுற மாதிரி கிளிப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது இந்த கேமரா ரிசீவரில் இருக்குது பார்த்தீங்களா கிளிப்பு, இதில் பாருங்கள், இதில் கிளிப் கொடுத்துருக்காங்க இல்லைங்க. இதே மாதிரி இந்த மைக்குக்கும் கிளிப் கொடுத்துருக்காங்க, ரெண்டு கிளிப் கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப் மூலிமா இந்த கிளிப் மூலிமா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம நார்மலாக இது பண்ணுறதை விட இதில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா இன்னுமே ரொம்ப இதாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த பாக்ஸில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பாக்ஸில் பாருங்கள், இந்த பாக்ஸ்லேயும் போட்டிருக்காங்க பட்டன், குட்டியான பட்டன் சைஸில் தான் இருக்குது. ரெண்டாவது 48 kH 24 byte universal complexity advance ENC low battery life, அதாவது 40 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் போதும். 40 ஹார்ஸ் 40 ஹார்ஸ் வரைக்கும் சார்ஜ் தாங்குது. ரொம்பவே பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. நாங்களும் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தோம் மைக் வாங்கலாம் மைக் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஃபைனலி மைக் வாங்கியாச்சு. இதுக்கு மேலே பார்க்கலாம், யூஸ் பண்ண பண்ண எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இவ்வளோ திங்ஸ் கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ட்ரீம் இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது. மைக் வாங்கியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு வெளியில் போயிட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போய் ஒரு டைம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வாய்ஸ் வந்துட்டு 30 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எடுத்தாலுமே நல்லா கிளியராக கேட்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெளியே போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, இருங்க வெளியே போய் பார்ப்போம். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அவுட்டோர்லேருந்து எப்படி இது நாய்ஸ் வந்து ஒர்க் ஆகுது, நாய்ஸ் கால்குலேஷன் எப்படி ஒர்க் ஆகுது, மைக் எப்படி கிளாரிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். நான் வாங்குறப்ப என்கிட்ட சொன்னாங்க 300 மீட்டர்ஸ் வரைக்கும் நல்லா கிளியராக கேட்கும், கிளியராக இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நாய்ஸ் கால் இதில் ஆன் ஆகிருக்கு, பார்ப்போம் இருங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 50 மீட்டர்ஸ் பக்கம் வந்துட்டேன். என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், நல்லா கிளியராக இருக்குது. எந்த ஒரு இப்போ ஒரு வண்டி கூட 4-5 வண்டி கிராஸ் ஆச்சு, அவ்வளோ கிளியராக இருக்குது வாய்ஸு. இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம லாங்காக போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கோம். நம்ம வாய்ஸ் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நல்லா கிளியராக கேட்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. நம்ம கேரண்டியாக வாங்கலாம் இந்த மைக்கை. நாங்கள் வாங்கும்போது நாங்களே ஃபஸ்ட்டு பயந்து பயந்து தான் வாங்கினோம். ஆனால் இவ்வளோ வாய்ஸ் கிளியராக இருக்குது. இப்போ வந்து நம்ம ட்ரெயினில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேமரா இருக்கவங்க கிட்ட ஒரு மைக் இருக்குது, இன்னொருத்தவங்க கிட்ட ஒரு மைக் இருக்குனாலும் இந்த மைக்கை வச்சு இந்த ப்ராடக்டை வச்சு நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். அதே மாதிரி இது வந்து எந்த ஒரு விதமான ப்ரமோஷன் வீடியோவும் கிடையாது. இது வந்து எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். இது வந்து எந்த ஒரு ப்ரமோஷன் வீடியோவுமே கிடையாது, ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லோரும் வாங்குங்க, இதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா பெனிஃபிட் ஆகுங்க, அவ்வளோதான். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும், எங்கே வாங்கினாங்க அப்படின்னு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? பாய்.